மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக நேயர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, அத்தனையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற என்னோட மனதில் தோன்றுகின்றது. மனித வாழ்வை கலங்கி இருக்கும் பொழுதெல்லாம், கவலைப்படும் பொழுதெல்லாம், கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் அந்த நிலையை மாற்றுகின்ற எத்தனையோ வழிமுறைகளெல்லாம் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நிலை, அதாவது சோழி பிரசன்னம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நால்வர் என்னை சந்திக்க வந்தார்கள். அந்த நால்வருமே நண்பர்கள் தான். அந்த பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக மட்டுமல்ல, குடும்ப ரீதியாகவும் ஒற்றுமையாக நட்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அந்த நாலு பேரும் என்னை சந்தித்தார்கள். அது பார்க்கும்போது நான் ஒவ்வொருவராக பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது கூட, இல்லை சாமி, நாங்கள் ஒருவர் ஒருவர் எங்களுக்குள்ள எந்த ரகசியங்களும் இல்லை, எந்த மறைபொருளும் இல்லை என்று கூறிய பொழுது அமர்ந்து அவர்களை அமர்ந்து வைத்து பார்க்கும் பொழுது ஒருவருக்கோ ஜென்ம சனி, ஒருவருக்கோ பாத சனி, ஒருவருக்கோ அர்த்தாஷ்டம சனி, இன்னொருவரை பொறுத்த வரைக்கும் கடுமையான சனி பகவானுடைய தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்படி இந்த நான்கு நிலையில சனி பகவானுடைய பாதிப்புகள் இருந்தது. என்ன செய்வது என்று அவர்கள் கலங்கி நின்ற பொழுது நான் சொன்ன, கவலையே படாதீர்கள். அதாவது ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன். அதாவது கவலையும் கண்ணீரும் வரும்போது நம்ம கவலைகளை விலை பேசக்கூடியவர்கள் தான் இருக்கின்றார்கள். நம் கண்ணீரை துடைப்பதற்கோ அதற்கான ஒரு அழகான ஒரு தீர்வை சொல்லுவதற்கு யாரும் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு சொல்கின்றேன், கேளுங்கள். அதாவது திருக்கச்சி நம்பிகள் என்று பேர். திருக்கச்சி நம்பிகள் நாராயணனுடைய சேவையில் அற்புதமான ஒரு நிகழ்வை நடத்தினார். இன்னும் கண்ணில் எனக்கு கண்ணீர் வருகின்றது. அந்த இறைவனுக்கு அவர் அந்த வெண்சாமரம் அந்த விசிறியை கொண்டு விசிறுவதை தன்னுடைய பணியாக பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயங்க. நாராயணனை தன் இதை சில நேரங்களில் நாராயணம் அவர்களுமே பேசிக்கொள்வார்களாம். அந்த திருக்கச்சி நம்பிகள் நினைத்து பார்க்கின்றேன். அடடா, எத்தனை மகான்கள், எத்தனை புண்ணிய புருஷர்கள் இந்த பூமியிலே கரைந்து போயிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை சனி பகவானுடைய பாதிப்பு நடைபெறுகிற ஒரு சூழ்நிலை.
என்ன செய்வது என்று அவர் கலங்கி போய்விட்டார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வரார். அன்னைக்கு பகவானுக்கு அந்த கைங்கரியம் முடிச்சுட்டு அங்கே வரும் பொழுது பார்த்தா உள்ள பேச்சு குரல் கேட்கின்றது. அது என்ன பேச்சு குரல் என்று பார்க்கும்போது அந்த நாராயணன் வரும் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் தேவியரோடு பேசுகின்றார். என்ன என்று பார்க்கும் பொழுது அப்போ சனி பகவான் என் பக்தனை பிடிக்க வருகிற ஒரு சூழ்நிலை, என்ன செய்வது என்று கேட்ட பொழுது மகாலட்சுமி கவலைப்படாதீர்கள், உங்களையே நம்பி வாழ்கின்ற அவனுக்கு நீங்கள் எந்த விதத்திலாவது உதவி செய்யக்கூடாதா என்று கேட்ட பொழுது நாராயணன் சனி பகவானை சந்திக்கின்றார். அவர் சொல்கின்றார், என் பக்தன் அவன் திருக்கச்சி நம்பி, என் பக்தன் அவன், அவனை ஏதாவது ஒரு விதத்தில் நீ பா உன்னுடைய க பார்வையில் பாதிப்பிலிருந்து காப்பாற்றக்கூடாதா என்று கேட்ட பொழுது கண்டிப்பாக காப்பாற்றுகின்றேன். அது ரெண்டரை வருட காலம் என்ற பொழுது அதை குறைக்கக்கூடாதா? இரண்டு வருடம். குறைக்கக்கூடாதா? ஒரு வருடம். குறைக்கக்கூடாதா? இரண்டு மாதம். குறைக்கக்கூடாதா? ஒரு மணி, ஒரு நாழிகை. ஒரு நாழிகையாக இருந்தாலும் கூட நான் படுத்து பாட்டை பாருங்கள் என்று கூறி நகர்ந்து விடுகின்றார். ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டு, மன்னனால் அவனுக்கு பிரச்சனை வருகின்றது, என்ன செய்வது என்று அவர் கலங்கி போய் விடுகின்றார். அந்த நேரத்தில் அவர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை, அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அந்த சூழ்நிலையிலிருந்து நாராயணனுடைய அருளால் அவர் தப்பித்து விடுகின்றார். அப்பொழுது அவர் அவங்க வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா அன்றைய சேவைக்கு வருகின்றார். பெருமாளை நோக்கி வரும்பொழுது அன்னையும் இறைவனும் பேசிக் கொள்கின்றார்கள். இறைவனை அதாவது தாய் சொல்கிறாங்க, தாயார் சொல்கிறாங்க, எப்படியோ உன் அடியாரை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள், உண்மைதானே என்று அவர் கூறிய பொழுது கலங்கி போய் விடுகின்றார் திருக்கச்சி நம்பிகள். என் பொருட்டு சனி பகவான் சென்று வாராடினீர்களா, நாராயணா நாராயணா என்று கண்களில் இருந்து ஆறாக பெறுகின்றது. அந்த நிலைதான் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பாடலை சொல்கின்றேன். இது தினமும் நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்கள் என்று நான் கூறினேன். அந்த பாடல் இதுதான். சனி பகவானுடைய ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அர்த்தாசிரம சனி எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். நாராயணன் இருக்க கவலையேன், நற்றுணையாவது நாராயணன் என்பதைப் போல இந்த அருமையான பாடலுங்க. எத்தனையோ விதத்தை ஏன் அவர்களை சொல்கின்றேன். நானே ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட பொழுது, அர்த்தாசிரம சனியால் பாதிக்கப்பட்ட போது, விரய சனியால் பாதிக்கப்பட்ட பொழுது, கண்டக சனியால் பாதிக்கப்பட்ட பொழுதெல்லாம் இந்த மந்திரம், இந்த மந்திரம் என்று சொல்வதை விட என் நாராயணனுடைய அருளை என்றே சொல்லுவேன். அத்தகைய சொல்கின்றேன். ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மூன்று முறை கேட்டுத்தான் பாருங்கள். வாரா வருவாய் வருவேன் மாயா, மாயா மூர்த்தியாய் ஆரா அமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய், தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா உனக்காட்பட்டும் அடியேன் இன்னும் உழல்வேனோ நாராயணா நரசிம்மா என்றது நாமத்தை திரும்ப திரும்ப சொல்வேன். எண்ணி எண்ணி சொல்வதில்லை, உருகி சொன்னேன். இன்று என் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான நிலையில் நாராயணன் வைத்தார்.
நாராயணன் மாதிரி என்னுடைய அனுபவத்தில் தெய்வம் எத்தனையோ தெய்வங்கள் இந்த பாரத தேசம் முழுவதும் இருந்தாலும் கூட இந்த நாமம் நாராயணா நாராயணா நரசிம்மா நரசிம்மா என்று உருகி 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 ஊனும் உடலும் உருகி அவளை நோக்கி நாம் நகருவோமானால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நவ கிரகங்கள் மட்டுமல்ல முன்வினை பலன் இருந்தாலும் கூட அதிலிருந்து காக்கின்ற ஒரு குடையாக, ஒரு கற்பக விருட்சமாக, கண்ணுக்கு இமையாக நம்மை காக்கக்கூடிய ஒரு சக்தி நாராயணன். சொல்லி பாருங்கள். அதாவது எத்தனையோ பரிகாரங்கள் செய்து விட்டோம், எத்தனையோ நதிகளில் நீராடி விட்டோம், அத்தனையும் தீரவில்லையா? இந்த பாடலை சொல்லி பாருங்கள். இது என் வாழ்வை மாற்றியது. உங்கள் வாழ்விலும் நவகிரகங்களிலிருந்து பாதிப்பிலிருந்து திருத்தி திருப்பி உங்கள் வாழ்வுக்கு நல்வாழ்வு அளித்துவிடும். வாரா வருவாய் வருவென் மாயா மாயா மூர்த்தியாய் ஆரா அமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய் தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா உனக்காட்பட்டும் அடியேன் இன்னும் உழல்வேனோ நாராயணா என்ற ஒரு அருமையான ஒரு பாடல் என்று சொல்வதை விட ஒவ்வொரு அடியுமே மந்திரம் நிறைந்தது. உருகி உருகி இந்த இதை சொல்வீர்களானால் கண்டிப்பாக நமக்காக ஓடி வருவான் இந்த நாராயணன் நரசிம்மன்.